வணக்கம் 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 அன்பு நண்பர்களும் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பின்மணி. இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தேர்ட்டி வந்து பார்த்தோன்னா ஆகுதுங்களே. ரொம்ப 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 விசேஷமான ஒரு திருத்தலத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கோம். ரொம்ப பவர்ஃபுல்லான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலம். ஏன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த திருத்தலம் அப்படின்னா, எனக்கு ஒரு சில கோயிலுக்கு போனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய லாங்குவேஜ் வந்து சேஞ்சஸ் வந்து பார்த்தோன்னா ஆகுமே. அதுவும் அங்கே போயிட்டு அந்த தீபாராத்தை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் வந்து பார்த்தோன்னா ஆகிடும். மனமுருகி வேண்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் ஆகும். சேம் அதே மாதிரி நான் இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சு. நானும் என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானும் பேசக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துக்கு வந்து வந்திருந்தேன். அவ்வளோ சந்தோஷங்கள், அவ்வளோ மற்றற்ற வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தேனி மாவட்டம் கம்பத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சுருளி அருவின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா பார்ட்ரு, அந்த சைடில் கேரளா வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்ரு. ஸோ அந்த கேரளா பார்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோடி லிங்கேஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா மாமனை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குங்களே. தரிசனம் ரொம்ப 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 சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. நான் இந்நாள் வரைக்கும் வந்து இந்தியாவில் இருக்கிற பன்னெண்டு ஜோதிலிங்கத்தையும் தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டேன். இந்தியாவில் இருக்கிற நிறைய சிவனாலயத்துக்கு போயிட்டேன். இந்தியாவில் இருக்க பெரும்பாலான கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டேங்களே. எங்கெங்கெல்லாம் அழைப்பு வந்துச்சு அங்கங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டேன். இப்படி ஒரு கோயிலை என்னுடைய வாழ்நாளே பார்த்ததே வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா பின்னால் இருக்கார் பாருங்க, ஒரு பெரிய சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார் பாருங்க. என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார் பாருங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நந்தி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார் பாருங்க. இதுக்குள்ள நீங்க வெளியிலேருந்து பார்க்கும்போது வெளியிலேருந்து பார்க்கும்போது வெறும் வெளியிலேருந்து பார்க்கும்போது வெறும் வந்து சிவலிங்கம் மட்டும்தான் இருக்கும். வெளியிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு சிவலிங்க ஷேப் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்களே. ஆனால் நீங்கள் உள்ளே போகும்போது படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாடிக்கு படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா விநாயக மச்சான், பஞ்சமுக விநாயக மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. சரஸ்வதியோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா என் தகப்பன் வந்து ஸ்ரீராமகிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருக்காருங்களா. அவருடைய மனைவியோட வந்து பார்த்தீங்கன்னா மனைவிகளோட வந்து பார்த்தீங்கன்னா படுத்துட்டு இருக்காரு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு இருக்காருங்களே. இது இந்த லிங்கத்துக்குள்ளே வந்து பார்த்தோன்னா லிங்கத்துக்குள்ளே நான் சொல்ற இந்த மூணு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இது வரைக்கும் நான் பயணித்த எந்த கோயிலும் இப்படி ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனத்தையும் இப்படி ஒரு செட்டப்பையும் நான் பார்த்ததே வந்து பார்த்தோன்னா கிடையாது. அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருக்கோயில். திடீர்னு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆர்டர் இங்கே வரணும்னு சொல்லி சொல்லிட்டு ஸோ உங்களுக்கு தான் தெரியுமே, கிளம்பி வந்து பார்த்தோன்னா வந்து ஆர்டர் வந்துச்சுன்னா வந்து பார்த்தோன்னா போதும் கிளம்பி வந்து பார்த்தோன்னா வந்துடுனே. இந்த இடத்துல இன்னும் நிறைய அற்புதங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்கு.